ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
இன்னைக்கு பாருங்க, எங்க வீட்டில் தட்டப்போட்டதான வெஜ் சமையல்.
ஆமா,
பேக் கேமரா காட்டுற பாருங்க. சேனக்கிழங்கு இவ்வளோ வாங்கணும் சந்தை கடையில் எவ்வளோன்னு இருக்குன்னு பாருங்க. இந்த சேனக்கிழங்கு. ஆமா, நான் என்னடி இது அப்படின்னு பார்த்தா சேனக்கிழங்கு.
அது அத்தனையும் இவ்வளவு நாள் ஆனங்காட்டி உள்ளெல்லாம் காஞ்சு போய் ஒரு மாதிரி அழுகுன மாதிரி ஆயிடுச்சு. இது மிச்சம் வந்தது இவ்வளவுதான், இதையும் விடக்கூடாது அப்படின்ட்டு இதையா சமைச்சிடலாம்.
நல்ல வேலை பாருங்க, ஆண்டவனா பார்த்து இன்னைக்கு எனக்கு காளான் கொடுத்த. அப்படி ஷார்ட்ஸ் வீடியோல பார்த்துருப்பீங்க.
ஆமாங்க, அது பாருங்க, பொய்யா பொய்யா.
காளான் பொரிச்சா எந்திரிச்சிட்டார் தலைவர். சிங்கு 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 தங்க கிட்டி எந்திரிச்சிட்டிங்களா மயிலு? இரு, எழுப்பி விடுறேன், எழுப்பி விடுறேன். முட்டை குழம்பு வைக்கலான்ட்டு இருந்தா நல்ல வேலை, அதுக்கு பதிலாக காளான் குழம்பு.
ஆமாங்க,
ரெண்டு சேம் மெத்தட் தானா?
ஆமா, எல்லாம் ஒரே மாதிரி தான். அது முட்டை, இது காளான், அவ்வளவுதான்.
ஓகே, இரு அவனை எடுத்துட்டு வந்துடுறேன். எந்திரிச்சிட்டாரு. இவருக்கு பாருங்க, இங்க ஒரு கீழே ஒரு ஃபேனு, மேலே ஒரு ஃபேனு. அது இப்போதான் கரண்ட் போச்சு.
மேல ஃபேன் ஓடுறதே வேஸ்ட் ஆகுது, காத்தே வர மாட்டேங்குது.
தங்குட்டி எந்திரிச்சாச்சு. முடி எப்படி இருக்குது? தம்பி ஒல்லி ஆயிட்டாங்கிறதுக்காக ஒரு அம்மா, ஒரு அக்கா, அம்மான்னு சொல்லாமா அக்காவான்னு சொல்லாமான்னு தெரியல, அக்கா கூப்பிட்டு எங்களுக்கு ஈசா மையா கோயம்புத்தூர் பக்கத்தில் அவங்க இருக்கிறாங்களாமா.
அக்கா தான். அவங்க
ஒரு நாள் வந்து பகவதி அம்மன் கோயில் தான் சொன்னாங்க.
ம்
ஏதோ அம்மன் கோயில் சொன்னாங்க.
அது தேவி.
பகவதி தேவி கோயிலுக்கா? அப்புறம் குருவாயூரப்பன் சொன்னாங்க.
அது வந்து அப்புறம் குருவாயூரப்பன். அது வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வந்து மெயினான தெய்வம் வந்து குருவாயூரப்பனுங்களாமா.
ம்.
இப்ப தம்பி இழைச்சிட்டே இருக்கிறான் அப்படின்னு சொன்னதுக்காக வந்து அவங்க ஒரு ஐடியா சொன்னாங்க.
ஆ ஃபோன் பண்ணி எங்களுக்காக சொன்னாங்க.
ம்.
அங்கே வர சொன்னாங்க. அப்புறம் காணிக்கை வந்து ஏதோ வாரம் வாரம் முடிஞ்சு வைக்க சொன்னாங்க.
ஆமா ஆமா, நான் எனக்கு சொன்னதை நான் உங்களுக்கும் சொல்றேன். உங்க குழந்தைங்களும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க, இழைச்சிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நீங்களும் சொல்லியிருப்பீங்க.
ம். ஆ.
அது என்ன அந்த அக்கா என்ன ஐடியா சொன்னாங்கன்னா, சாமி முன்னாடி வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை வந்துட்டு ஒரு பீங்கான் பாத்திரம், அப்படி இல்லாட்டி மண் பாத்திரம், உண்டியல், இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு வந்து அந்த பாத்திரத்தை வச்சுட்டு அதுல வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை சாமி கும்பிட்டு ஒரு நெல்லு, அப்புறம் நம்மளால முடிஞ்ச ஒரு காணிக்கை, அப்புறம் துளசி கொஞ்சம், இந்த மூணையும் வச்சு அந்த பாத்திரத்துக்குள்ள போட்டு வார வாரம் சாமி கும்பிட்டு வந்தோம்னா, என் குழந்தை நீயே பாத்துக்கோ குருவாயூரப்பா அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு வந்தோம்னா நம்ம குழந்தைங்க தன்னை போல வந்து சாப்பிடுறது, உடல் பருமன் ஆகுறது இதெல்லாம் ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம். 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 பரவாயில்ல. குட்டி தங்கத்துக்கு பாருங்க எத்தனை பேர் சப்போர்ட்டு.
அப்புறம் நம்ம கோயிலுக்கு போறப்ப அந்த காணிக்கை கொண்டு போய் நம்ம செலுத்திடலாம்.
ம். பாருங்க, அந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
ட்ரை பண்ணி பாருங்க.
சாப்பிட்றதுக்கு நிறைய நிறைய டிப்ஸ் சொன்னீங்க. ஆனால் இவன் சாப்பிட மாட்டேங்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். கத்து கத்துன்னு கத்திட்டு அழுகுறான்.
ஆமா,
பிடிச்சா ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஒரு 4 வாரம் சாப்பிட்றான், இல்லைன்னா அழுகுறான்.
அவ்வளவுதான்.
வாய்க்குள்ளேயே வச்சுக்கிறான், முழுங்க மாட்டேங்கிறான். முழுங்குனா மறுபடியும் அடுத்த வாய் கூட்டிடுவாங்கன்ட்டு முழுங்குறது இல்லை வேகரமா.
முழுங்க மாட்டேன்.
ஏன்டா ராஸ்கோல் சுத்தானா உனக்கு தண்ணி கூட ஒரு குழி.
இந்தா வரேன்.
இப்போதான் எந்திரிச்சானுங்க. நானும் இப்போ வெளியே போயிட்டு ஃப்ரெண்டை போய் பார்த்துட்டு 2-3 நாளாக வீட்லேயே கிடந்தேன். சரி வெளியே போகலான்னு போனதுக்கு ஒரு காளான் கிடச்சிருச்சு. அப்புறம் வேற ஒரு விஷயமா போனால் அது வந்து எங்களுக்கு ஃப்ரீயாகவே கிடச்சிருச்சு. அதை உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். ம்.
ஓகே, இப்போ என்ன சமையல்னு பார்த்துடலாம். பார்த்துட்டீங்க. ஆனால் இந்த மாசத்துல இந்த கேளான் கிடைச்சிருக்கு, அதிசயம் தான்.
அதிசயம் தான், ஆமா.
உண்மையிலேயே கரண்டே வந்துச்சு பாருங்க, அதிசயம் உண்மையிலேயே. காளான் தச்சோடு காளான் கிடச்சி பாருங்க. இன்னைக்கு ஒரு புட்டி தேங்காய் துருவல் போட்டுரு.
ஆமா. ஆ ஆ போட்டலாம்.
இப்போ வந்து காளான் குழம்பு, சாப்பாடு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரசம் இருக்குதா? தயிரே இருக்குது.
தயிர்.
தயிரே இருக்குது பாருங்க. காய்கறி பெற போட்டு வச்சிருக்கா தயிர் சூப்பரா. இறக்கி விட்டதுக்கு பாருங்க, கத்துறான் பாருங்க இறக்கி விட்டதுக்கு.
அச்சச்சோ.
அத ஆ ஜம்மி ஆண்டு மேலுமா ஆணி தாங்க. சரி சரி பாபா. இல்லை தூக்கணும்னு அப்படியே கம்மி தூக்கணும்னு எப்படின்னு பாருங்க. இறக்கி விடக்கூடாதாம்மா. அப்படியே எப்படித்தான் எங்கேயோ விட்டு போட்டு போயிட்டுன்னு இப்போ வேகரமா பாருங்க, இறங்கவே மாட்டேங்கிற மாதிரி முட்டு போட்டு போயிட்டு வந்துட்டு. இன்னைக்கு என்ன கிழமை? செவ்வாய்க்கிழமை.
ஆமாங்க.
நேற்று முருகருடைய பிறந்த நாள், இன்னைக்கு வந்து பௌர்ணமி. பாருங்க, கோயிலுக்கு போகாம இருக்கிறோம். வீட்லயாவது குளிச்சு தீபம் போடு.
ஆ, இந்தா போடணுங்க, சமைச்சு வச்சுட்டு.
வெளியில போனால், அவுட்டர் போனால் போடலாம். எந்நேரம் வீட்லயே என்ன வீடியோ போடுறேன்னு தெரியல. அதனால ஒரு சின்ன அப்டேட்டு. இன்னைக்கு ஸ்பெஷல். இன்னைக்கு யார் யாருக்கெல்லாம் காளான் பிடிக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. சேனக்கிழங்கு யார் யாருக்கு பிடிக்குன்னு சொல்லுங்க. நான் சேனக்கிழங்கு எனக்கு பிடிக்காது. ஆனால் அந்த பூ வந்து சமைச்சா எனக்கு பிடிக்கும். அதனால தான் வாங்கிட்டு வந்தா. எது 1 கிலோ இருக்குமா காயத்ரி?
அரை கிலோ எடுத்தோம்.
அரை கிலோ எடுத்ததுல இவ்வளோதான் வந்திருக்கு பாருங்க. அது அப்பவே செஞ்சிருந்தா கொஞ்சம் ஏற்றி வந்திருக்கு.
ஆமா.
லேட் பண்ணிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். ஆதி, பாய் சொல்லு. பாய் பாய் சொல்லு சாமி. பாய் சொல்றா. போட கூட டூ.